தாகமான காகம். ஒரு காகம் வெகு நேரம் பறந்து கொண்டிருந்தது. அதனால் அதற்கு மிகவும் தாகம். எங்கும் தண்ணீர் இல்லை. பல நாட்களாக மழை பெய்யவில்லை. காகம் சோர்ந்து போயிற்று. அப்போது ஒரு வீட்டின் தோட்டத்தில் ஒரு தண்ணீர் குடத்தை பார்த்தது. கீழே பறந்து வந்து குடத்தின் மேல் உட்கார்ந்தது. தண்ணீர் குடத்தின் அடியில் இருந்தது. காக்கைக்கு எட்டவில்லை. அதற்கு ஒரே ஏமாற்றம். அதற்கு திடீரென்று ஒரு யோசனை வந்தது. தோட்டத்தில் கிடந்த கூழாங்கற்களை ஒவ்வொன்றாக எடுத்து வந்து குடத்துக்குள் போட்டது. தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறியது. மேலே வந்ததும் காகம் குடித்துவிட்டு பறந்தது. நீதி: முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார்.